கிருஷ்ணகிரியில் நீட் தேர்வு முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாணவர் பெருமன்றம் மற்றும் மாதர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய மாதர் சங்கம் இணைந்து நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசு முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. நகர செயலாளர் ஹுபேத் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் ராஜி, மாவட்ட தலைவர் சுபத்ரா, நகர செயலாளர் அப்ரீத், ஒன்றிய செயலாளர் அருண்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கண்ணு, விவசாய சங்க மாவட்ட தலைவர் சிவராஜ், மாவட்ட செயலாளர் சேகர் உள்ளிட்ட பலர் மாணவர்கள் எதிர்காலத்தை பாதிக்கும் நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தியும் கள்ள சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்க வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிரவீன், நாவாஸ், ஷாஜகான், திப்பு சுல்தான் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, காவல்துறையே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கஞ்சா போதையை தடுத்து நிறுத்து. எச்சரிக்கை, எச்சரிக்கை! மனித உயிர்களை பலி வாங்கும் கள்ள சாராயத்தை தடுத்து நிறுத்து. சீர்கெடுக்காத தமிழக அரசே, காவல்துறையே, உடனடியாக நடவடிக்கை எடு. மத்திய அரசே, ஒன்றிய அரசே, மாணவர் உயிர்களை பலி வாங்கும் நீட் தேர்வை ரத்து செய். நீட்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.